ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று இரவு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஒரு லைக்கும் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடந்ததுங்க. பிக் பாஸ்லாம் வந்து ஒரு அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. அதாவது இதுவரைக்கும் எந்த ஒரு பர்த்டேவையும் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லுவார் தவிர பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராகத்தில் இருக்க மாட்டாப்புல. நேற்று என்னன்னு தெரியல, பிக் பாஸ் வந்து செம ஹாப்பி ஆகிட்டாரு. எல்லா சீசன்லையும் இல்லாதது கண்டிப்பாக இங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is very very good. Gana Vinoth அவர்களுடைய பர்த்டேக்கு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப குஷி ஆகிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் என்னென்னலாம் பண்ணார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்புறம் சுபிக்ஷா வந்து கானா வினோத்துக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. எல்லாருமே தனித்தனி கண்டஸ்டன்ஸ் கானா வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கொடுத்தாங்க. அடுத்து எல்லாரும் சேர்ந்து பாட்டு பாடினாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஒரு கண்டஸ்டன்ஸ் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பேசினாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ப்ரைசஸ் கானா வினோத் பற்றி இருக்குது. அடுத்து கானா வினோத் கமருதீன் கிட்ட ஒரு விஷயத்த நீ பண்ணு அப்படின்ட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம Kamarudin Parvathy சரியில்லையே, ஒரே கட்டிலில் வேறையா நடத்துங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது என்ன, இவங்க எப்படினாலும் வந்து திருந்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. அதை பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து கானா வினோத் அவர்கள் நிஜமாக எனக்கு ரொம்ப அழுதுட்டார் உடஞ்சி. அதற்கான ரீசன் என்ன? ஏன்னா பிறந்தநாள் அன்னைக்கு யாராவது அழுவாங்களா? அவர் அழுதாரு, என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து அரோராவுடைய புலம்பல்கள் என்னென்னலாம் புலம்பியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து நைட்டு நடந்த விஷயங்கள். ஸோ இதுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், லைக் மட்டும் பண்ணிடுங்க, சரியா? மறந்துடாதீங்க. இது திருப்பி ஏன் கேட்குறேன் அதெல்லாம் யோசிக்காதீங்க. Because அதை நீங்கள் பண்ணிங்கன்னா சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா பறக்கும் அப்படிங்கிறதுனால அதை கேட்குறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹைலைட்ஸ் பார்த்துட்டீங்கல்ல. ஸோ இதில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜண்டா வைப்ஸ். என்னையா சொல்கிறேன் அப்படின்றீங்களா? ஆமாங்க, பிக் பாஸ் வீட்டில் கலையரசன் தான் பூஜை பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க, ஜண்டா உட்காந்துருக்காரு நம்ம பிரவீன். அவருக்கு நம்ம ஜண்டான்னு தான் பேர் வச்சோம். லைவ் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த பழைய காலத்து மாரியம்மன் கோயில் இதில் படம்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அது வில்லனா ஒருத்தர் வருவான், நல்லா மொட்டை மண்டையில் ஒருத்தன் ஜண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மாதிரி தான் இவன். ஸோ என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அரோரா கட்டி பக்கத்தில் உட்கார வச்சுட்டு, பக்கத்தில் துஷாரையை உட்கார வச்சுட்டு ஏதோ பண்ணுறாரு அப்படின்ற பேரில் பாசிட்டிவிட்டி கொடுக்குறாரு. சரி, பாசிட்டிவிட்டி கொடுறா, அதுக்கு ஒரு நேரங்காலம் வேணாமா, நைட்டாக நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்போ கமருதீன் உள்ள ரூம்குள்ளே வராப்புல வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, நீ அங்கே போய் உட்காராதையா, மேலே போய் உட்காராரு பெட்டில், மேலே நீ உட்காராத கீழே வந்து உட்காரு அப்படின்ற மாதிரி கீழே வந்து உட்கார வச்சு அவருக்கு சில போதனைகள் சொல்லி நம்ம நாளைக்கு பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம நாட்கள் பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொழுது ரைட்ரா இது கலையரசன் பண்ணுவான்னு நினச்சேன், ஆனால் ஜண்டா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கொஞ்சம் பீதி கிளம்புது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அரோரா அவர்களுடைய ஒரு வைபு. நான் பிக் பாஸ்க்கு எதுக்கு வந்தேன்? என்னுடைய கடனை அடைக்க வந்தேன் ஒன்று. இன்னொன்று, பிக் பாஸுக்கு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், அதுக்கு வந்து காசு கொடுக்கணும். அடுத்து தாய்லாந்து போகணும், டூருக்கு போகணும், இவ்வளோதான். மற்றபடி அதுக்கு எதுக்கு நான் இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சபரி சொல்லிட்டான், சரி இப்போ நான் கேள்வி கேட்குறேன், அதாவது இப்போ நீங்கள் வந்து ஸ்விம்மிங் காம்படிஷன் போகிற, யாரை நீ அனுப்புன்னு கேட்குறான். அதுக்கு சுபிக்ஷா தான், ஏன்னா முங்கி இருக்கணும், தண்ணிக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும், முங்கி எந்திரிக்கணுங்கிற மாதிரி சொல்கிறான். ஆமாம், சுபிக்ஷா தான். சரி, அவள் அதுக்கு தகுதின்னு சொல்கிறல, இப்போ நீ இந்த வீட்டில் என்ன கிழிச்சிட்ட அப்படின்னு ஓப்பனாக கேட்டான். என்ன தகுதின்னு சொல்லலாம் உன்னை சொல்லு அப்படின்னு சொல்லி. அதை திருப்பி அவள் கேட்டிருந்தானா அவனுக்கும் பதில் இல்லைன்னு வைங்களேன். பட் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லி சபரி சமாளிச்சிருவான். அதை கேட்டோன்னு ரொம்ப அழுக, ஓன்னு உட்காந்து அழுக, ஒரே அழுகு. நமக்கே பார்த்துட்டு காண்டாயிடுச்சு, என்னடா அந்த பொண்ணு இப்படி அழுதுட்டு இருக்குன்ட்டு. சரி, இவ அழுதுட்டு இருக்கான்னு பார்த்தா பக்கத்தில் நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு, இங்கே பாருமா, நீ என்னன்னா அழுதுக்கோ, அழுது முடிச்சுக்கோ, பட் நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், கண்டென்ட் ஒன்று ஜென்ரேட் பண்ணு, நீ சும்மா இருக்காத, you have to generate the content. நீ வந்து ஒரு இடத்துல வந்து சண்டை போடுறாங்க அப்படின்னா அதை கருத்து வை அப்படின்னு. ஏய், எனக்கான அந்த சண்டை வந்து நான் கருத்து வச்சுருவேன், எல்லாருக்கான சண்டையை நான் பண்ண முடியாது. நான் எப்பயும் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடும்போது நான் பார்க்க மாட்டேன், நான் கருத்து வைக்க மாட்டேன், நான் சும்மா தான் இருப்பேன், அப்படி மிச்சம் தின்னுட்டு இருப்பேன் அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கா. அப்போ பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு, நீ இதுக்கு தகுதி இருக்க மாட்டே, கண்டிப்பாக முதல் எவிக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கலையரசன் தப்பிக்கிறானோ இல்லையோ, அரோரா வந்து மாட்ட போகிறான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா பேசுறது எல்லாமே எதிர்ப்பாக தான் இருக்குது. அவர் அவ்வளோ தூரம் சொல்லி அட்வைஸ் பண்ணியும் நான் இதுக்கு தான் வந்திருக்கேன், நான் வேறு எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய பெண்களை பிக் பாஸ் வந்து எப்படி ரீட்டைன் பண்ணுவார்? மக்கள் ஓட்டு இருந்தாலும் சரி, உன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஓட்டு போட்டாலும் சரி, ஓகே, உன்னை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சேர்ப்பாங்க, உன்னை எப்படி அந்த கிரைட்டீரியாக்குள்ளே கொண்டு வருவாங்க? அப்போ நீ தானே வெளியேற போகிற இந்த வாரம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா சாணியில் செருப்பு முக்கி அடிச்சிட்டாரு அரோரா. கண்டிப்பாக தான் வந்து வெளியேறுவான் இந்த வாரம். நீங்களாம் எழுதி வச்சுக்கோங்க, கலையரசன் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? முதல் விஷயம் வந்து நான் 9 மணிக்கு மேலே தான் நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து நான் சொல்கிறேன், 10 மணிக்கு தெரியும், 10 மணிக்கு நான் சொல்கிறேன். பட் அரோரா தான் என் மைண்ட் சாய்ஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். நீங்கள் யார் இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இது என்னுடைய கணிப்பு தான். நான் வந்து கரெக்டாக உறுதியாக சொல்ல, பட் அரோராவுடைய பிஹேவியர் அப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒன்று. அடுத்து நைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா, கானா வினோத்துக்கு பர்த்டே. ஸோ பயங்கர செலிப்ரேஷன். பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி. சரியா? பிக் பாஸே வந்து பாடுறாரு, happy birthday to you Gana Vinoth அப்படின்றாரு. ஹே, யார் யாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு கேக் வருதுங்க. அந்த கேக்கில் வந்து அவங்களுடைய பசங்களுடைய பேர் எழுதினோடனே அவர் ரொம்ப எமோஷ்னல் ஆகி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுறாரு. ஓகே, பயங்கரமான ஒரு அழுகை.
அவரால் வந்து அதை தாங்கிக்கவே முடியலன்னா ஒரு மாதம் ஆச்சு பசங்களை பிரிஞ்சு இருக்கிறதுங்கிறது ஒரு வேதனை தான். ஸோ அதை வந்து அவர் இது பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாரும் சேர்ந்து கானா வினோத்தை பற்றி பாசிட்டிவாக பேசுகிறாங்க. கமருதீன் வந்து பாசிட்டிவாக பேசுகிறாரு, நல்ல நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு. அரோரா வந்து வீட்டுக்கு வெளியே போனாலும் நான் இவர் நட்பை வந்து எடுத்துகிட்டு போகணுன்றாங்க. கமருதீன் பேசுகிறாரு. அடுத்து நம்ம பார்வதியும் வந்து நல்ல நடி மனிதன்ன்றாரு. நம்ம தர்பூசணி வினோத்தை பற்றி பாசிட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. டேய் மெய்யழகன் காம்போவாக இருந்தீங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற காம்போ ஆயிடுச்சேடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் அதை நல்லா ஜாலியாக அவங்க வந்து பேசுனது அப்படிங்கிறது நல்லா இருந்தது. ஸோ அவருடைய பர்த்டே ரொம்ப எமோஷனல் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்து உள்ளே போய் அழுதாரு. சே காசெல்லாம் தொலைச்சிட்டேனே, ஐயோ என் வாழ்க்கை முடிச்சேன்னு. அப்போ கலை வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சிட்டு சரி சரி ஒன்றும் இல்லை கமான் அப்படின்ற மாதிரி. பட் பிக் பாஸ் அங்கே பாடினா பாருங்க, அதுதான் ஹைலைட். ஹாப்பி பர்த்டே கட வினோத் அப்படின்னாரு. அது வேற லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்தது. திடீர்னு வந்து வினோத் கமருதீன் வந்துட்டு, டேய் நீ சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கூடா, வாழ்க்கையில் ரொம்ப கல்யாணம் முக்கியம்டா, கல்யாணம் பிறந்தா வாழ்க்கையே மாறும்டா, கல்யாணங்கிறது உன்னை உயர்த்தும்டா அப்படின்ற மாதிரி திடீர்னு சந்தானம் வந்து கார்த்திகை சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. படத்தில் சொல்கிற மாதிரி அவர் வந்து பார்த்துட்டு எதுக்கு நான் சரக்கு அடிக்காமல் இப்படி வளர்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி, சரி ஓகேடா ஓகேடா மச்சான் பண்ணுறேன்டா பண்ணுறேன்டா அப்படின்ற மாதிரி மண்டை ஆட்டி போயிட்டாரு. சரி, அடுத்து ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டு நம்ம பார்வதி அண்ட் கமருதீன் நடு இரவில் என்ன செஞ்சாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டென்ட் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்வதி கமருதீன் ரொம்ப க்ளோஸாக வந்து இருந்தாங்க. அதுக்கடுத்து ஏதோ ஒரு இஷ்யூவில் பயங்கரமாக சண்டை போட்டாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லைட்டாக நூல் விட்டு இப்போ இந்த வினோத் பர்த்டே அப்போ எல்லாம் ஜாலியாக இருந்தாங்களா, துஷார் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது கனியை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. துஷார், கமருதீன், பார்வதி எல்லாம் கனி வந்து குரூப்பிசம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம். அதெல்லாம் இல்லை கலை தான் வாங்கியிருக்கணுன்ற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்ப பார்வதி சொல்கிறாங்க, இது எப்படி தப்பிப்பாங்க, தொடர்ந்து தப்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது துஷார் வந்து அதை கிளம்பிடுறான் அரோரா கூப்பிட்டு. அப்போ இவ தான் இருக்காங்க, பார்வதி தான் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கிட்ட இது நம்ம தேஜாவு மாதிரி இருக்குது, திருப்பி உங்ககிட்ட பேசுகிற மாதிரி என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அப்படி தட்டுறாப்புல. அவரும் வந்து சிரிங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பிரவீன் வராரு, இது இருந்தே மாட்டீங்கன்னா நீங்கள் பார்த்தியாடா அவங்க கூட சேர்ந்தாலும் எனக்கு வந்து இதான் பிரச்சனையாக இருக்குது அப்படின்ற மாதிரி பாரதி சொல்ல, அது எவனாலும் எப்படியா பேசிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. திருப்பி ஜாலியாக ஃபன் பண்ணுறாங்க, தொட்டு தொட்டு பேசுகிறாங்க. சரி இது பரவாயில்லடா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் போய் ஒரு கட்டில் போயிடுறாங்க. ஒரே கட்டில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. உட்காந்து என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது தெரியல, அதை காட்ட மாட்டுறாங்க. இந்த சைடு மட்டும் தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நல்லா விளங்கும்டா பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதுதான் லைவ்ல நடந்த விஷயங்கள். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.